வணக்கம். இயேசுவின் உபதேசங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். உங்களுக்கு ஜெப உதவி தேவைப்பட்டாலோ அல்லது வேதத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் 870-727-7783 இந்த எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். வணக்கம். இன்றைய உரையாடல்ல நாம சில முக்கியமான விஷயங்களை ஜொம் ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா மத்தேயு, மார்க்கு, லூக்கா இந்த சுவிசேஷங்கள்ல வர்ற ஒரு கேள்வி, ரொம்ப அடிப்படையான கேள்வி. அதாவது ஒரு மனுஷன் இந்த உலகம் முழுசையும் தனக்குன்னு ஆக்கிக்கிட்டாலும் தன்னோட ஆன்மாவை இழந்துட்டா அவனுக்கு என்ன லாபம் கிடைக்கும்?
ஆமா, இது யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி.
சரி, இதை இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். உங்க ஆன்மாவோட மதிப்பு என்ன? இந்த உலக பொருட்களோட ஒப்பிடும்போது அது எங்க நிக்குது? இத பத்தி இந்த வேத பகுதிகள் என்ன சொல்றாங்கன்னு ஆராய்வோம். இப்ப மத்தேயு 16:26, மார்க்கு 8:36-37, லூக்கா 9:25 இந்த வசனங்கள் நேரடியா ஒரு கேள்வியை நம்ம முன்னாடி வைக்குது. முதல்ல உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்துதல். இது கேக்கறதுக்கு பெருசா இருக்கு, ஆனா நடைமுறையில இதுக்கு என்ன அர்த்தம்?
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு பாருங்க. இது சும்மா பணங்காசு மட்டும் இல்ல, இந்த உலகம் கொடுக்கக்கூடிய எல்லாமே, செல்வம், புகழ், அதிகாரம், சந்தோஷம் எல்லாமே இதுல அடங்கும்.
ஓஹோ, அப்போ எல்லாமே வா?
ஆமா. ஆனா இந்த வசனங்கள் ரொம்ப தெளிவா உன்னை அடிக்கோடிட்டு காட்டுது. இது எல்லாமே தற்காலிகம், நிலையே இல்லாதது. இது வெறும் நல்லது கெட்டதுன்னு ஒப்பிடல, நிலையற்ற ஒரு மாயைக்கும் நித்தியமான உண்மைக்கும் நடுவுல இருக்கிற ஒரு தேர்வு மாதிரி இது.
புரியுது. அப்போ அதோட மறுபக்கம், தன் ஜீவனை, அதாவது ஆன்மாவை நஷ்டப்படுத்தினாள். இது கேட்கவே கொஞ்சம் தீவிரமா இருக்கே. இதோட ஆழமான அர்த்தம் என்னவா இருக்கும்? சும்மா உயிர் போறத பத்தி பேசுதா இது?
அதுதான் இதுல உள்ள ஆழமே. இங்கே ஜீவன் அல்லது ஆன்மாங்கிறது நம்மளோட அன்றாட இந்த உடல் சார்ந்த வாழ்க்கையை மட்டும் குறிக்கல. இது ஒரு மனுஷனோட அடிப்படை, அவனோட நித்தியமான ஆவிக்குரிய சாராம்சம், அதை தான் குறிக்குது. இந்த வசனங்கள் என்ன பண்ணுதுன்னா, சீக்கிரமா மறைஞ்சு போற உலக ஆதாயத்துக்கும் ஈடு செய்யவே முடியாத நித்தியமான ஆன்மாவுக்கும் உள்ள பெரிய வித்தியாசத்தை வெளிச்சம் போட்டு காட்டுது. ஒரு பெரிய படமா பார்த்தா நாம எதுக்கு முன்னுரிமை கொடுக்கறோம், அது பத்தின நேரடியான கேள்வி இது.
சரிதான் நீங்க சொல்றது. சீக்கிரம் கரைஞ்சு போற பங்குகள்ல முதலீடு செய்யறீங்களா, இல்ல உண்மையிலே விலை மதிப்பில்லாத ஒண்ணுல கவனம் செலுத்துறீங்களான்னு கேக்குற மாதிரி இருக்கு.
கரெக்ட், அப்படிதான்.
அப்போ இந்த ஒப்பீடு ஆன்மாவோட மதிப்ப ஒரு புது வெளிச்சத்துல காட்டுது இல்லையா? அதிலும் குறிப்பா தன் ஜீவனுக்கு ஈடாக எதை கொடுப்பான் அப்படின்னு அடுத்த கேள்வி வர்றப்போ அதோட முக்கியத்துவம் இன்னும் அதிகமாகுது. இதுக்கு என்ன பதில் இருக்க முடியும்?
சரியா சொன்னீங்க. இந்த கேள்வி ஆன்மாவோட விலை மதிப்பில்லாத தன்மைய இன்னும் அழுத்தமா சொல்லுது.
இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற வேற எதுவுமே ஒரு ஆன்மாவோட மதிப்புக்கு ஈடாகாது.
நினைச்சு பார்க்கவே முடியல.
ஆமா, அந்த மதிப்போட அளவை யோசிச்சு பாருங்க. அந்த ஆன்மாவுக்காக கொடுக்கப்பட்ட விலை என்னன்னு இந்த ஆதாரம் சுட்டிக்காட்டுது. அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தியாக மரணம். இது மதிப்புங்கிற வார்த்தையோட அர்த்தத்தையும் மாத்துது இல்லையா?
உண்மைதான்.
இது நம்மள நாமளே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வியை எழுப்புது. நாம உண்மையில எதை மதிக்கிறோம், எதை பெருசா நினைக்கிறோம்?
இங்கதான் இது இன்னும் கொஞ்சம் நடைமுறைக்கு நெருக்கமா வருதுன்னு நினைக்கிறேன். இயேசு இந்த வார்த்தைகளை சொல்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவரை பின்தொடர்றவங்க ஒருவேளை அவங்களோட உலக வாழ்க்கையை இழக்க வேண்டியிருக்கும், ஆனா அப்படி செஞ்சா நித்திய ஜீவனை கண்டுபிடிப்பாங்கன்னு சொன்னதா இந்த ஆதாரம் சொல்லுது.
ஆமா, அதுவும் இருக்கு.
அப்போ இது வெறும் தத்துவமான ஒரு சிந்தனை மட்டும் இல்லையா, ஒரு வாழ்க்கை முறைக்கான அழைப்பா இது?
துல்லியமா. இது தற்காலிகமான நிலையற்ற உலக வெற்றிகளை துரத்துறதை விட்டுட்டு நித்தியமான நல்வாழ்வை அதை பாதுகாக்கிறதுல கவனம் செலுத்தணுங்கிறதுக்கான நேரடி அறைகூவல். ஏன்னா கடைசியில ஆன்மாவை இழந்ததுக்கு அப்புறம் இந்த உலகம் முழுசையும் நீங்க ஜெயிச்சிருந்தா கூட அதனால எந்த பிரயோஜனமும் இல்ல.
அதுதான் இந்த வசனங்களோட மைய கருத்து.
ஆமா, அந்த ஆதாயம் எல்லாம் அர்த்தமில்லாம போயிடும்.
நேரடியா ஒரு சிந்தனைக்கு கூப்பிடுது. உங்க வாழ்க்கையில நீங்க எதுக்காக உழைக்கிறீங்க, எதை தேடுறீங்க, அதை இந்த நித்திய ஆன்மாங்கிற கருத்தோட ஒப்பிட்டு பாருங்க. எது உண்மையான நீடிச்சிருக்கிற மதிப்புள்ளதுன்னு உங்களையே நீங்க கேட்க இது தூண்டுது. உங்க அன்றாட முயற்சிகள் இந்த பெரிய அளவுகோல்ல எங்க நிக்குது?
ஆமா, உங்க சொந்த முன்னுரிமைகள் என்ன, எதன் அடிப்படையில உங்க தேர்வுகளை செய்றீங்க, இத பத்தி ஆழமா யோசிக்க இந்த வசனங்கள் ஒரு சக்தி வாய்ந்த கருவிதான்.
இறுதியா நீங்க ஆழமா சிந்திச்சு பாக்கறதுக்கு இதோ ஒரு கேள்வி. இந்த ஆதாரங்கள் சொல்ற மாதிரி ஆன்மாவோட மதிப்பு அளவிட முடியாததுன்னும் அதை மீட்கிறதுக்காக இயேசுவோட ஜீவனே விலையா கொடுக்கப்பட்டுச்சுன்னும் நாம ஏத்துக்கிட்டா, இந்த பார்வைய உண்மையா உள்வாங்கிக்கிறது நம்மளோட அன்றாட தேர்வுகளையும் நம்ம லட்சியங்களையும், ஏன் வெற்றின்னு நாம எதை நினைக்கிறோமோ அதோட வரையறையும் கூட எப்படி மாத்தக்கூடும்?
இது ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஆமாம், இது நீங்க தனியா அமர்ந்து யோசிக்க வேண்டிய ஒன்று.